Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இட்லி சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப குயிக்காக வச்சிடலாம். ஃபைவ் டு டென் மினிட்ஸில் இந்த சாம்பார் வச்சிடலாம். இது இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம வந்து இட்லி சாம்பாருக்கு சிறுபருப்பு மட்டும்தான் சேர்ப்போம். ஆனால் கொஞ்சமாக நீங்கள் துவரம் பருப்பு சேர்த்து பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நம்ம இட்லி சாம்பார் வைக்கிறதுக்கு காய்கறிகள் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு வந்துட்டு நான் கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய் இது மூணும் நான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் எடுத்து அதை நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய் இது கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு இருந்தாலே போதும், நிறைய காய் போட தேவையில்லை. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு சிறுபருப்பு வாஷ் பண்ணிவிட்டு நான் ஊற வச்சுருக்கிறேன் ஒரு ஃபைவ் மினிட்ஸு. இப்போது நம்ம குக்கரில் ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். குக்கரில் வந்துட்டு இந்த காய் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பருப்பு சேர்த்துக்கோங்க. துவரம் பருப்பு, கொஞ்சமாக பாசிப்பருப்பு, ரெண்டுமே கொஞ்சமாக தான் இருக்கணும். ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஆச்சி இடித்த சாம்பார் பொடி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆச்சி இடித்த சாம்பார் பொடி சேர்த்துருக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு. அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது வந்து காரம் அந்த அளவுக்கு இருக்காது. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இட்லி சாம்பாருக்கு டேஸ்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா புளி சேர்க்குறது தான். அதனால் ஒரு பிஞ்ச் அளவு புளி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நீங்கள் குக்கரை மூடி போட்டு வச்சுடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம வந்து குக்கர் மூடியாச்சு. அதுக்கப்புறமா விசில் போட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வரட்டும். நல்லா குழஞ்சி வரும், அப்போ தான் சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். சாம்பார் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுட்டோம் அப்படின்னா சாம்பார் ரெடி ஆகிடும். கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுளுந்தம் பருப்பு, சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை இது சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து சாம்பாரை இதில் விட்டுட்டு ஒரு நாலு கொதி கொதிச்சதும் இறக்கணும் அப்படின்னா சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் சாம்பார் வந்து இதில் மாற்றிக்கிறேன். அவ்வளோதான், இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்தது அப்படின்னா தண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இது வந்து இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அப்படியே உங்களுக்கு அந்த ஹோட்டல் ஸ்டைல் வரும்.
நம்ம தோசையோடு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் குக்கிங் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கிறோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதோ டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிப்பியில் சந்திப்போம். Thank you.